இஸ்லாமிய மார்க்கம் ஏழைகளும் பணக்காரர்களும் சகோதரத்துவமாக, சமத்துவமாக, அன்பாகவும் இணக்கமாக வாழ்வதற்கு இந்த ஜக்காத் எனும் பாலம் என்பது உதவுகிறது. அதனால்தான் இறைவன் இந்த பணக்காரர்களிடத்தில் ஏழைகளோட உரிமையை வைத்துள்ளான். ஏழைகளுக்கு தன்னுடைய பணத்தின் மூலமாக நீங்கள் உதவி செய்யுங்கள், தன் செல்வங்கள் என்பது வளர்ச்சி பெறும், அதில் பரக்கத் என்பது உண்டாகும். தன் சகோதரன் ஏழ்மையில் உள்ளான், அவனை நாம் மீண்டும் எழுச்சி பெறுவதற்கும் அவன் செல்வங்கள் மீண்டும் வளர்ச்சி பெறுவதற்கு நம் உதவுவதன் மூலமாக நம்முடைய செல்வங்கள் பரக்கத்து உண்டாகிறது. எவ்வாறு நம் வயல்வெளிகளிலும் நம் தோட்டங்களிலும் தேவையில்லா செடி கொடிகளையும் முள்களையும் புதர்களையும் எவ்வாறு நம்ம வெட்டி அகற்றுவோமோ, அதை தூய்மைப்படுத்தி பராமரிப்போமோ, அதே போன்று நம்முடைய செல்வங்கள் என்பது தூய்மையாய் சுத்தமாக இருப்பதற்காக இறைவன் இந்த ஜக்காத்தை வலியுறுத்துகிறான். ஜக்காத் கொடுப்பதின் மூலமாக தன் செல்வம் முழுமையாக தூய்மை பெறுகிறன. எனவே அதை போன்றும் ஜக்காத்தின் மூலமாக ஒருவர் மற்றவருக்கு மத்தியில் அன்பு என்பது அதிகமாக உண்டாகும். இன்னும் இறைவன் தன் திருமறையில் வழிநெடுங்கில் அதிகமாக கட்டளை ஏவி கொண்டு வந்தாலும் தொழுகையும் ஜக்காத்தையும் இரண்டையும் ஒன்றாக தான் கூறுகிறான். அவ்வாறு இரண்டையும் ஒன்றாக கூறும் பொழுது தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள் என்று குர்ஆனில் 32 இடங்களில் இறைவன் வலியுறுத்துகிறான். அதனை போன்றும் இன்னும் இந்த ஜக்காத்தை கொடுக்காதவர்களை பற்றி இறைவன் குர்ஆனில் குறிப்பிடும் பொழுது முஷ்ரிகர்களுடன் ஒப்பாக கூறுகிறான். முஷ்ரிகர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று குர்ஆனில் இறைவன் கூறுகிறான். அவர் எத்தகையவர் என்றால் ஜக்காத் கொடுக்க மாட்டார்கள் அல்லவா, அத்தகைய முஷ்ரிகர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று இறைவன் குர்ஆனில் கூறுகிறான். எனவே வல்ல இறைவன் நம் அனைவரையும் பொருளாதாரத்தின் மூலமாக வளர்ச்சி பெற்று பிறருக்கு உதவுவதன் மூலம் உதவுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அமீன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.